வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஜனநாயகன், பராசக்தி ரெண்டு படம். இந்த இரண்டு படத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தை, அந்த காலகட்டத்தை ஒரு படமாக எடுத்திருக்கிறார்கள் பராசக்தி. அந்த பட ட்ரெய்லர்ல இருந்தே டெல்லி மட்டும்தான் இந்தியாவா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மிகப்பெரிய அளவில் சங் பரிவாளர்களை அலற செய்த வார்த்தை. தமிழ் உணர்வு கொண்டவர்கள் அனைவருக்கும் அது ஒரு மிகப்பெரிய புத்தெழுச்சியை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் பராசக்தி, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படம் வந்து வழக்கமான ஒரு விஜய், அஜித் பெரிய ஹீரோக்கள் படத்தில் இருக்கக்கூடிய வன்முறை, ஒரு கொடூரமாக அடிக்கிறது, கொலை செய்கிறது, கொடூரமான வில்லன், வில்லனை கொடூரமாக கொலை செய்கிற கதாநாயகன் வழக்கமான மசாலா படம் தான். அதில் வேற ஒன்றுமே இல்லை. அது எப்பேற்பட்ட மசாலா படங்கிறது ஆந்திராவில் வந்த அந்த பகவத் கேசரியா பாலையா கிண்டுன கேசரி தான் அது. பாலையா படம் எல்லாம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தாலும் பாலையாவுடைய ஒவ்வொரு இதையும் இங்கே போட்டு பிடிச்சி ட்ரால் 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 போட்டு பிடிச்சி ட்ரால் பண்ணி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி விட்டுருவாங்க தமிழ்நாட்டில். அது பாலையா பார்க்குறது, பஞ்ச் டைலாக் பேசுறதுன்னு பல பேர் கேட்பாங்க, ஏன் உங்க நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள்லாம் பேசுறது இல்லையா? அது என்னன்னே தெரியல. நம்ம ரஜினிகாந்த், விஜயகாந்த், விஜய் அஜித் பண்ணுறதை விட பாலையா வந்து ஒரு பஞ்ச் டைலாக் பேசினாலோ அடித்தாலோ ரொம்ப காமெடியாக இருக்கும். ஏன்னா ட்ரெயினை நிப்பாட்டிடுவார், மலை மேலே ஏறி ஒரு புறாவுக்கு காப்பாற்றுவார், தீயை நிப்பாட்டிடுவார், கன்னை திரும்பி போக வைப்பார், துப்பாக்கி கன்னை, ஏரோப்ளைன்லேருந்து குதிப்பார், செத்தவன் உயிரோட, இன்னும் பயங்கரமாக இருக்கும். விட்டலாச்சாரிய படம் மாதிரி ஒரு ஹீரோயிசம் படம் நிகழ்காலத்தில் எடுத்து அப்படி இருக்குமோன்னு அவருக்கு பெரிய அளவில் தெலுங்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, வெறித்தனமான ரசிகர்கள்லாம் பாலையாவுக்கு வந்து இருக்கிறாங்க. சரி, அது அவங்களுடைய டேஸ்ட். அந்த பாலையா நடித்த படத்தை தான் ஜனநாயகன் எடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த படத்தில் எந்தவித அரசியல் உணர்வோ, ஒரு தமிழ் இனம் சார்ந்த ஒரு இதோ, அதிகார வர்க்கத்தை தொந்தரவு செய்யக்கூடிய வசனங்களோ எதுவுமே இருக்க வாய்ப்பே இல்லை. பாலையா படம், பவன் கல்யாண் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு அதிகார வர்க்கத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி போலீஸ்காரன், மிலிட்ரி மேன், நான் யாரு தெரியுமா, அதாவது உங்களுக்கு அதிகார வர்க்கத்தை நியாயப்படுத்தி தான் அவங்க படம். ஹீரோயிச படங்களே அப்படிதான். என்கவுண்டரை நியாயப்படுத்துறது, இல்லீகலாக கொலை செய்யறதை நியாயப்படுத்துறது, ஹீரோ என்ன செஞ்சாலும் சரிங்கிறது. ஸோ இப்படி தான் படங்கள் வரும். அந்த மாதிரியான ஒரு ஹீரோயிச படம் தான் இவர் பாலையா படம். அந்த மாதிரி தான் விஜயும் படம் எடுப்பாப்புல. விஜய்க்கும் சிவகாசி, போக்கிரி, திருப்பாச்சி தான் விஜயோட அடையாளம். விஜய் பெரும்பாலும் பாருங்க அந்த மாதிரி படங்களை தான் விரும்புவார். ஒரு முறை வாசுதேவ் மேனனோ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு இந்த மாதிரி படம் பண்ணலாம் அப்படின்ட்டு விண்ணை தாண்டி வருவாய்க்கு அப்புறம் சொன்னதுக்கப்புறம் விஜயே சொன்னாராம், என் பேட்டன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு சிவகாசி, போக்கிரி, திருப்பாச்சியை போட்டு காமிச்சாராம். பேரரசு மாதிரி படம் எடுங்க சார். இயக்குனர் பேரரசுக்கான ஹீரோ தான் விஜய். அந்த லெவல் தான், அதை தாண்டி அவர் யோசிக்க மாட்டார். ஸோ அவருக்கு பாலையா தான் மேட்ச். ஆந்திராவில் பாலையா, இங்கே விஜய். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பேட்டன் மசாலா படம் தான். ஸோ இந்த படத்துக்கு என்ன சென்சார் போர்டு பிரச்சனை, அதுதான் எல்லாருக்கும் கேள்வி.
ஏண்டா போயும் போய் ஜனநாயகன் படத்தை போய் ஏண்டா பதறாங்க எல்லாரும் அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. சென்சார் போர்டு அந்த படத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண விஷயம், எளிமையாக திருத்தி கொள்ளக்கூடிய விஷயம். ஓஎம்னு வருது, அது ஓம்னு வருது, மத உணர்வை புண்படுத்துதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அது புரியவே இல்லை. ஓஎம்ங்கிறத எப்படி ஓம்னு இவங்களா புரிஞ்சுக்கிட்டாங்க? ஓஎம் ஆங்கிலத்தில், தமிழில் ஓம், அதை இவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் மியூட் பண்ணிட்டு போகலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓஎம் அப்போ மத உணர்வை புண்படுத்திட்டாங்கன்னு இவங்க கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி அந்த படத்தில் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அதற்கு பிறகு டிஃபென்ஸ், இந்தியாவின் பாதுகாப்பு துறை, இராணுவம் அந்த உடை ஏதோ அணிஞ்சிருக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதையுமே சரி செய்யக்கூடிய விஷயம்தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு இந்த படம் வந்து ஒரு பாஜகவுக்கு எதிரான படம், பாஜகவை டிஸ்டர்ப் பண்ணுற படம், இந்துத்துவாவுக்கு எதிரான படங்கிற மாதிரிலாம் பலர் பேசுகிறது தான் எனக்கு நகைப்புக்குரியதாக இருக்குது. இதில் எங்கே இந்துத்துவா எதிர்ப்பு இருக்குது, எங்கே பாஜக எதிர்ப்பு இருக்குது, எங்கே டெல்லி எதிர்ப்பு இருக்குது? விஜய் அரசியல்லையே அதை செய்ய மாட்டார், சினிமாவில் செய்யவே மாட்டார். அவருடைய எந்த படத்துலையுமே வந்து அப்படி ஒரு காட்சிகள்லாம் கிடையாது. டூயட்டு, டான்ஸு, அடிதடி, அடாவடி, பஞ்சு டைலாக்கு, ஏ யார் தெரியும்ல, அப்படி போல தான் விஜய் படம். இதில் வந்து இவர் எங்கே அதிகார வர்க்கத்தை நோக்கி, ஆதிக்க வர்க்கத்தை நோக்கி இவர் வசனங்கள் வைக்கிறது, கேள்விகள் கேட்குற மாதிரி காட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்கிறத விட இல்லவே இல்லை தான். சார் அப்புறம் சார் சென்சார் போர்டு பண்ணுது, அங்கே தான் விஷயம். இப்போ ஜனநாயகன் ட்ரெய்லரு, பராசக்தி ட்ரெய்லர் வந்தது. ஜனநாயகன் படம் ஒரு ரொம்ப சுமாரான ஒரு ட்ரெய்லர், அதாவது மசாலா படம், வழக்கமான விஜய் படம், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பராசக்தி வந்து சிவகார்த்திகேயன் படம் கிடையாது, அதர்வா படம் கிடையாது, ஜெயம் ரவி படம் கிடையாது. அது ஒரு அந்த படத்தினுடைய கதை பேசுது, ஹீரோக்கள் முக்கியம் கிடையாது. கதை ஒரு கனமான கதையை எடுத்திருக்கு, ஒரு காலகட்டத்தை எடுத்திருக்கு. வழக்கமாக புளிச்ச மாவு அரைச்ச மாவுங்கிற மாதிரி ஹீரோயிச படங்கள் அஜித் விஜய் பேசுகிற பஞ்சு டைலாக்கை கேட்டு புளிச்சு போய் வேற மாதிரி இருக்கான் ஆடியன்ஸு. இந்த நேரத்தில் ஒரு வித்தியாசமான கதைக்களம். 1964 முதலமைச்சர் பக்தவச்சலம் காலகட்டத்தில் அன்று வந்த அந்த வானொலி அறிவிப்பில் என்ன நடந்தது, எத்தனை இளைஞர்கள் தீக்குளித்தார்கள், எத்தனை இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அப்போ அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, டெல்லி என்னெல்லாம் பண்ணுச்சு, டெல்லி எடுத்து ஏன் அதர்வா இவ்வளோ வேகமாக பேசுகிறாரு, அப்போ ரயில்வேல என்ன நடந்தது, அப்போ இந்தி படிப்பு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்ததா என்ன? ஸோ ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுங்கிறப்போ ஒரு ஆர்வம் வந்துச்சு. இது வழக்கமான ரொமான்டிக் ஸ்டோரி இல்லைப்பா, வழக்கமான ஆக்ஷன் ஸ்டோரி இல்லை, வழக்கமான மசாலாவோ ஹீரோயிசம் படம் இல்லை, ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்க வாய்ப்பு 65ல் என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா புத்தகம் படிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போ விஷுவலாக இவ்வளோ பெரிய வரலாறை சொல்கிறாங்கிறப்ப இளைஞர்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அந்த ட்ரெய்லரை பார்க்கின்ற வியூவர்ஸுடைய எண்ணிக்கையே கூடுச்சு. அப்போ என்னடா விஜய் நம்ம கடைசி படம், கடைசியாக அழுதுருக்கோம், மலேசியாவில் போய் டான்ஸ் ஆடியிருக்கோம், எல்லா பில்டப்பும் கொடுத்து கடைசியில் 1500 தேட்டரில் நமக்கு ஒரு 600 தேட்டர் தான் கிடைக்கும் போலியே, ஒரு 400 தேட்டர்கிட்ட பராசக்தி வாங்கிடும் போலியே முழுக்க எல்லா தேட்டரும் நம்ம கிடைக்கும்னு நினைச்சோம், பார்த்தா பராசக்தியும் வருது. அதுவும் படம் ஒருவேளை இந்த படத்தோட இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா, இதோட படம் ஜனநாயகன் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு லெவல் இவ்வளவுதான். ஆனால் அது இந்த படத்தில் வேற வேற விஷயங்கள் வச்சிருக்கிறாங்களே, தமிழ்நாட்டில் வேற இந்திய எதிர்ப்புனா ஓடுமே, தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்புனா ஓடுமே அப்படிங்கிற மைண்ட் செட் அவங்களுக்கு வந்திருக்கு. அப்போ ஜனநாயகனுக்கு ஒரு பரபரப்பு வேணும். பராசக்தி ட்ரெய்லர், ஜனநாயகன் ட்ரெய்லரில் பராசக்தி ட்ரெய்லர் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. நம்ம ஒரு கட்சி வேற ஆரம்பிச்சிருக்கோம், கடைசி படம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம விட சின்ன ஆக்டர், விஜயை விட அதுக்கப்புறம் வந்த ஆக்டர் தான் சிவகார்த்திகேயன், 10-12 வயசு குறைவாக இருப்பார். இவருடைய படம் ஹிட் அடிச்சிருச்சுன்னா, இவருடைய படம் பேசுபொருள் ஆயிடுச்சுன்னா, எலெக்ஷன் 3 மாதத்தில் சந்திக்க போகிறோம், கடைசி படம் படு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கேவலமாயிருமே, சோலோவா வந்தாவது நம்ம ஏதாவது வசூல் கணக்கு காமிச்சிடலாமேங்கிற அந்த பயம் அந்த குழுவினருக்கு வந்துருச்சு. அந்த ஈகோ அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால தான் அந்த ரெண்டு படம் போட்டியாக வருதுன்னே ரசிகர்கள் சமூக வலைதளங்களை விட்டு கொடுக்கக்கூடாதா, விஜய்க்காக விட்டு கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சிவகார்த்திகேயனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி கெட்டவனே, நன்றி கெட்ட நாய் நீ, உன்னிடம் தானே துப்பாக்கியை கொடுத்தாரு. ஏன் லூசு மாதிரி பேசுறாங்க. இது ஒரு தயாரிப்பு, அது ஒரு தயாரிப்பு. அந்த படத்துக்கு ஒரு சம்பளம் வாங்கி நடிக்கிறாரு, இந்த படத்துக்கு ஒரு சம்பளம் வாங்கி நடிக்கிறாரு. அவங்க அவங்க ரேஸ்ல இறங்குறாங்க. ஜெயிக்கிற குதிரை ஜெயிக்கும், அதானே சினிமா. இதுலயே இவர் ஓடும் போது ஏன் அவரு பக்கத்துல ஓடுறாரு, இவர் நிற்கும் போது ஏன் அவர் நிற்கிறாரு, இவருக்கு எப்படி நீங்க தேட்டர் கொடுக்கலான்னு இப்பவே ஒரு சர்வாதிகார மனநிலையில் இந்த விஜய் ரசிகர்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அது ஒரு அடி, அங்க ஒரு மரண பயம் தெரிஞ்சிருக்கு. அந்த மரண பயத்துக்கு அப்புறம் பாரதிய ஜனதா என்ன யோசிச்சுன்னா, விஜய பாஜக எதிர்ப்பாளர்னு சொல்லி இறக்கி பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள், பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் திமுகங்கிற அந்த ஒரு கூட்டணியை நோக்கி போகுது. அதை பிரிச்சு முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் இவங்கள்ட்ட பார்ப்பா, பாஜகவை எதிர்க்க இன்னொரு கட்சி ஒன்று இருக்குப்பா, திமுக மட்டும் இல்லப்பா, வாப்பா வாப்பா இங்க ஒரு கூட்டம் இருக்குப்பா, பிரி கூட்டத்தை பிரி கூட்டத்தை பிரின்னு அப்படி பிளான் பண்ணி தானே நம்ம விஜய் இறக்கி விட்டோம். இவர் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை வாங்குவாரு, பிஜேபி ஹேட்டர்ஸ் ஓட்டை வாங்குவாரு, அப்ப பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு திமுகவுக்கு போகாது, இங்க வந்துடும். எப்படியும் பிஜேபி வரப்போறதில்ல, ஏடிஎம்கேக்கு வரப்போறதில்ல, அந்த ஓட்டை திமுகவுக்கு போகாம பிரிச்சா திமுக பலவீனம் அடையும் தானே நம்ம விஜயை உருவாக்கணும். விஜய் வந்து பாஜகவின் செல்லப்பிள்ளை, அமித்ஷாவின் செல்லப்பிள்ளை, ஆர்எஸ்எஸ்ஸின் கள்ள குழந்தைன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஜயும் போராட்டம்லாம் ஒரு வாரத்தை கூட பாஜகவை திட்டி பேச மாட்டேங்கிறாருன்னு பாஜக யோசிச்சு எப்படியா ஜனநாயகனுக்கு ஒரு விளம்பரத்தை தரணும், அது ஒன்று சினிமா வணிகம். அடுத்தபடியா அரசியல் ரீதியா விஜய் என்றால் பாஜக எதிர்ப்பாளர் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் வெறுமனே திமுக எதிர்க்காருன்னு நினைக்காதீங்க. எலெக்ஷன் டயத்துல திமுக எதிர்ப்பு எடுபடாது, பாஜகவை திட்டுறாங்கன்னு சொன்னாதான் ஓட்டு விழும். அப்ப பாஜக எதிர்ப்பாளர்னு சொன்னாதான் ஓட்டு விழும். அப்ப விஜய் பாஜக எதிர்ப்பாளர்னு மக்கள் நம்பல. இவர் முழுக்க பாஜக ஆளாவே இருக்காரு முழுக்க முழுக்க அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இப்போ மக்கள்கிட்ட வந்துருச்சு. அப்போ அதை உடைக்கிறதுக்காண்டி தான் மத்திய அரசு, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் விஜய் எதிரியா நினைக்குது, அவருடைய ஜனநாயகன் படத்தை முடக்க பார்க்கிறது பாஜக அப்படிங்கிற ஒரு பிம்பம். அரசியல் ரீதியா பாஜக எதிர்ப்பாளருங்கிற பிம்பம், வணிக ரீதியா சிவகார்த்திகேயனோட போடுற போட்டியிலிருந்து தப்பிச்சுக்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்துக்கலாம். இந்த ரெண்டு வேலையும் செய்யறதுனால விஜய்க்கு இது லாபம். விஜய் அப்ப திட்டமிட்டு விஜய், சென்சார் போர்டு, பாஜக எல்லாம் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு நாடகமாகத்தான் நான் சந்தேகப்படுறேன் இதை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சென்சார் போர்டு இதுல சொல்ற மேட்ரு ஒரு மேட்ரே கிடையாது, புரியுதுங்களா உங்களுக்கு? கீதைன்னு ஒரு படம் வந்துச்சு, விஜய் படம். அதுல என்ன இவர் என்ன கீதை சொல்றது? ஏன்னா என்ன இருந்தாலும் விஜய் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ஒரு பார்ப்பனர் கிடையாது. ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ஒரு ஒடுக்கப்பட்டவர் வந்து கிருஷ்ணர் மாதிரி பேசுறது, உபதேசம் பண்றது, நான் தான் கீதைன்னு பேசுறத படம் குப்பை. ஆனால் அந்த கீதைங்கிற பேரையே இந்துத்துவ அமைப்புகள் எதிர்த்தாங்க. உடனே புதிய கீதைன்னு மாத்தினார். ஆனால் அதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமலஹாசன் பம்மல் கே சம்பந்தங்கிற படத்துல பார்வதி சிவன் உட்காந்துட்டு மாட்டில் உட்காந்துக்கிட்டு பூம்பூன்னு வச்சுக்கிட்டு தண்ணி விழுகிற மாதிரி பாம்பு இதெல்லாம் சிவன் பார்வதியை விமர்சனம் பண்ற மாதிரியே சீன் வச்சிருப்பாரு. கிரேசி மோகன் சாக்லேட் கிருஷ்ணான்னு சொல்லி மகாபாரதம் கிருஷ்ணர் எல்லாத்தையும் கிண்டல் பண்ணி நாடகம் போடுவார். அவங்க போடலாம். கிரேசி மோகன் கமலஹாசன் மாதிரி ஐயங்கார்கள் ஐயர்களுக்கு அந்த உரிமை உண்டு. என்னதான் இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த விஜய்க்கு அந்த உரிமை உண்டா? கிடையாது. அன்னைக்கு விஜய் எதிர்த்தாங்க, பேரே பயந்துக்கிட்டு மாத்திட்டார் புதிய கீதைன்னு. அதனால விஜய் ஒன்றும் பெரிய இந்துத்துவ எதிர்ப்பாளர்லாம் கிடையாது. கருத்தியல் ரீதியா தெரியாம ஏதாவது பண்ணுவாரு, அவங்க மிரட்டினா சரி செஞ்சுக்குவாங்க, அவ்வளவுதான். சர்க்கார் படத்துல ஏதோ அந்த மெர்சல் படத்துல அந்த புறா ஏதோ கொடுமைப்படுத்துறாங்களே பிரச்சனை வந்து போய் எடப்பாடியை பார்த்து சரணடைஞ்சவர் தான் விஜய். ஸோ இவங்கெல்லாம் ஒன்றும் பெரிய எதிர்ப்பாளர்கள் கிடையாது. இவர் வந்து பாஜகவை எதிர்க்கிறார் அப்படின்னு விஜய் சொல்றதும், பாஜக விஜயை எதிரியா பார்க்குதுன்னு சொல்றதும் வடிகட்டுன பொய், யாருமே நம்ப மாட்டாங்க. Y+ பாதுகாப்பு கொடுத்து பாதுகாப்பது வந்து விஜய பாரதிய ஜனதா தான். அவருக்கு என்ன கட்சி ஆரம்பிச்சு அவர் என்ன மக்கள் போராட்டம், புரட்சி, பேரணி, ஆர்ப்பாட்டம் பண்றாருன்னு அவருக்கு மத்திய அரசு அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படி இப்படின்னு அவர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பாஜகவின் செல்ல பனையூர்ல படுத்து தூங்குற ஒருத்தருக்கு மத்திய அரசு Y+ police துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு. அது மட்டுமா, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஒருத்தர் டிராவல் பண்ணணும்னா அந்த சேட்டர்ட் ஃப்ளைட்டு தனி விமானம் இருக்குல்ல, இவர் மட்டும் போகிறதுக்கு ஏகப்பட்ட செலவாகும். அது விடுங்க, இவங்கள்ட்ட ஏகப்பட்ட பணம், கருப்பு பணமா என்ன என்ன கண்ணாமண்ணான்னு கிடக்கு பணம். அந்த போகிறதுக்கு இன்னொரு நாட்டில் அனுமதி வாங்கி தர்றது மத்திய அரசின் வேலை, இந்த பாஜக கவர்மெண்ட். அது விஜய்க்கு ஏற்பாடு பண்ணி தருது அவ்வளோ ஃப்ரீயாக. என்ன கண்டிஷன், என்ன டேர்ம்ஸ், இவருக்கு என்ன, பாஜகவை பகைத்து கொண்ட ஒருவருக்கு இவ்வளோ வசதி இவ்வளோ குறுகிய காலத்தில் கிடைக்குமா? கீர்த்தி சுரேஷ் கல்யாணமாக இருக்கட்டும், மலேசியாவுடைய ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், தனி விமானத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பெர்மிட், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துக்கும் சைன் விஜய் போறாருன்னா.
அப்ப தனக்கு எதிரானவர் என்றால் இவ்வளவு விஷயம் ஒரு தனி மனிதருக்கு, ஒரு முதலமைச்சர் கிடையாது, அவர் பிரதமர் கிடையாது, துணை முதலமைச்சர் கிடையாது, அமைச்சர் கிடையாது, மிகப்பெரிய தொழிலதிபர் கிடையாது, இன்னொரு நாட்டுக்கு போய் வியாபாரம் செய்யறது கிடையாது, நம்ம நாட்டுக்கு போய் முதலீடு வர்த்தகத்தை ஈர்ப்பது கிடையாது. இப்படி எந்த இதுவும் இல்லாம சும்மா தன்னுடைய சுயப்பட்ட சினிமா லாபத்துக்கு போற ஒருத்தருக்கு தனி விமானம் அமைத்து தருவதற்கான எல்லா அனுமதிகளையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிஜேபி தருது. அப்போ Y+ தனி விமானம் எதுலேயுமே பிரச்சனை பண்ணாத இந்த பாஜக இவருடைய ஜனநாயகன்கிற ஒண்ணுமே இல்லாத ஒரு மசாலா படத்தை எதிர்த்து பயப்படுதா? ஐயோ விஜயின் ஜனநாயகன் வந்துட்டா பாஜகவேன்னா கிடையவே கிடையாது. இவரை பாஜக எதிர்ப்பாளர்னு மணிந்து பாஜகவே உருவாக்குது பாருங்க, அவர் பாஜக. ஏன்னா அப்போதான் திமுகவை ஆதரிக்கிற முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு பாஜக எதிர்ப்பு மனநிலையை கேப்சர் பண்ண முடியுங்கிறதுக்காக நடக்கிற நாடகம் தான். சென்சார் போர்டுக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சென்சார் போர்டுக்கும் பாஜகவுக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை என்னன்னா பராசக்தி வருது, இது சினிமா ரீதியா விஜய்க்கு அடி, படம் ஓடிடுச்சுன்னா ரொம்ப கேவலமாயிரும், விஜய்க்கு கடைசி படம்னு அழுதுமே பிரச்சனைலாம் போயிடும். அரசியல் ரீதியா பாஜக எதிர்ப்பாளர்னு தன்னை காண்பித்துக் கொள்ளணும், அதற்காக நடத்துகிற நாடகம். ஸோ படத்தை கொஞ்சம் தள்ளி போட்டு அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க, படத்துலலாம் ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இதுதான் நடக்குது. இப்போ பாருங்களேன், ஜனநாயகனுக்கு தடையா, ஜனநாயகனுக்கு தடையாங்கிறப்போ ஜனநாயகன் படம் எப்போ வருங்கிற ஒரு ஆர்வத்தை கிளப்பி விட்டாங்க. இப்போ பராசக்தி கொஞ்சம் அவுட் ஆயிருச்சு பாருங்க. அண்ணா பேசினாரு, எவன் செஞ்சாலும் அவன் என் தம்பின்னு சொன்ன அந்த விஷயம் 3-4 நாள் பராசக்தி பத்தி எரிஞ்சிச்சு. இன்னைக்கு அது அமைங்கிருச்சு. ஜனநாயகன் எப்போ வரும், ஜனநாயகன் பாஜகவுக்கு எதிரியாமே, பாஜக ஜனநாயகனை முடக்குதாமே, சென்சார் போர்டு விஜய்க்கு எதிராக இருக்குதாமே அப்படிங்கிற மாதிரி இந்த ரசிகர் எல்லாம் இதுக்கு காரணம் திமுக தான் அப்படிங்கிற மாதிரியான அவர்கள் பராசக்தி போஸ்டர் போட்டால் கிளிப்போங்கிறது. இப்போ டாக் ஆயிருச்சா, அவங்க எதிர்பார்த்த பதட்டம் வந்துருச்சா, பேசு பொருள் ஆயிருச்சா? இப்போ பாருங்க, ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆனாலும் அதுக்கு ஒரு ஓப்பனிங் மாஸ் வர்றதுக்கான எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. படம் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும். ஏங்க தக் லைஃப் ஒரு உலகமாக காமெடியான படம் தக் லைஃப். அதுக்கு கர்நாடகாவில் ஒரு எதிர்ப்பு வந்தோடனே பெரிய எதிர்பார்ப்பாக வந்து படம் இங்கே ரிலீஸ் ஆனோன்னா அங்கே கர்நாடகக்காரங்க இந்த படத்தை எதிர்ப்பு தெரிவிச்சிக்கலாங்கிற மாதிரி ஆயிட்டாங்கல்ல. அது காமெடி, அது வேற விஷயம். அது ஆனால் ஆக்சுவலி அதுலேயாவது ஒரு கொள்கை இருந்தது. தமிழ்ல இருந்தா நாங்கள் வந்தோம்னு கன்னடத்துக்காரன் கோப்பட்டு அதில் ஒரு அரசியல் இருந்தது. அந்த அரசியல் இப்போ கூட விஜய் ஒரு வாய் பேசல, அப்படியே அமைதியாக தான் இருந்தார். இப்போ இவருக்கு சார்பாக பாருங்க, 2-3 பேர் ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட மாதிரி கணக்கு எல்லாம் பாருங்க பாஜக ஆதரவாளர்களாக தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து திட்டமிட்டு பாஜக சென்சார் போர்டு விஜய் நடத்துகிற ஒரு ஒரு தோற்ற மயக்கம் தான் இது. இதில் உண்மை கிடையாது. ஆனால் சென்சார் 14-15 கட்டு பராசக்தி கொடுத்துருக்கலாம். இதுதான் அரசியல். பாஜக உண்மையில் பராசக்தியை பார்த்தா பயப்படுவது, ஜனநாயகனுக்கு தூது விடுது. ஏய் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு பார்த்துக்கலாம், கொஞ்ச நாளைக்கு. இதுதான் ஜனநாயகனுக்கு தூது விடுது, பராசக்தியை பார்த்து பயப்படுது. பராசக்தியை பார்த்து தான் சென்சார் போர்டுலேருந்து பிரச்சனை. ஏன்னா டெல்லி இந்தியானாலே டெல்லியா அப்படிங்கிற கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலிருந்து கேள்வி வருது. அது இன்னைக்கு பாஜக அரசுக்கு பிடிக்காது. இந்தி பெரியார் அண்ணாட்ட இருந்து நீ இந்தி படிக்கிறியே அப்படிங்கிற அந்த வசனம், நாங்கள் இந்தி மொழியை எதிர்க்கிறோம், இந்திக்காரங்களை எதிர்க்கலன்னு தமிழ்நாட்டினுடைய உண்மை நிலையை சொல்லுது. அது பாஜகவுக்கு எதிர்ப்பு. ஏன்னா வட இந்திய எதிர்ப்பை சொல்லி தான் வட இந்தியாவில் ஓட்டே வாங்குறாங்க. தமிழ்நாடுனாலே வட இந்தியர்களை எதிர்ப்பாங்கன்னு சொல்லி அந்த பொய்யை கற்பிச்சு தான் அங்கே ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி பராசக்தி வருதுங்கிறப்ப 14, 15, 16 கட்டு அந்த படத்துக்கு போட போகிறாங்க. உண்மையில் சென்சார் கை வைத்திருப்பது பராசக்தியே, உண்மையில் சென்சார் பதறி இருப்பது பராசக்தியை பார்த்து தானே ஒழிய, ஜனநாயகன் அவங்களுடைய செல்லப்பிள்ளை தான். அதை எப்படி வேணாலும் அவங்க உருவப்படுத்தலாம், உருவாக்கி விடலாம், தட்டி விடலாம், கொஞ்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ ஜனநாயகன் பாஜக எதிர்ப்பாளர் என்று சொல்வது திட்டமிட்ட ஒரு நாடகமாக தான் பார்க்குறேன். ஜனநாயகன் அவர்களுடைய RSS நாயகன் தான். இந்த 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 அரசியலை புரிந்து கொள்கிற அளவுக்கு விஜய் ரசிகர்களுக்கு புரிதல் இருக்கான்னு தெரியல. ஒரு அம்மா மொட்டை போட்டுக்கிட்டு இருக்கு, சென்சார் போர்டு எங்களுக்கு தரணும்னு. அப்போ கூட பாரதிய ஜனதாவை விமர்சிக்கணும்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு சென்சார் போர்டுனா என்னன்னு தெரியல, பாஜக தெரியல. ஒரு அம்மா மொட்டை போடுது. அப்போ எந்த அளவுக்கு இந்த ரசிகர்கள் வந்து புரிதல் இல்லாமல் இருக்காங்கன்னு பாருங்க. ராவணன் மகன் இவர் வைக்கிற பாட்டெல்லாம் உண்மையான ஒரு ராவணன் மகன் கிடையாது. இவர் யாருடைய மகன்? ராவணன் மகன் மாதிரியா இவருடைய அரசியல் இருக்கு. தமிழுக்கும் தமிழருக்கும் பிரச்சனை வந்தப்போ பாவேந்தருடைய வரிகளுக்கு ஏற்ப அவர் பொங்கியிருக்காரு. இவர் என்னைக்குமே ராவணன் மகனா இருந்தது இல்லையே. அந்த ராமராட்சியை தானே இவர் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த பாட்டுகள் சும்மா அப்பப்போ கொடுக்குற புல்டப்புல் எல்லாமே தானும் பாஜக எதிர்ப்பாளர் தான், தமிழ்நாட்டு மக்களே நம்புங்க, தமிழ்நாட்டு மக்களே நம்புங்க என்று சொல்லி இவங்க போடுகின்ற நாடகமாக தான் பார்க்கிறேன். சென்சார் போர்டு உண்மையில் பதறுகிறது என்றால் அது பராசக்தியை பார்த்து தான் 14, 15 கட்டு. அது இப்போ பேசு பொருளாவே இல்லை பாருங்க. பராசக்தி உண்மையில் பராசக்தியை ஒடுக்கியிருப்பது சென்சார் போர்டு. ஆனால் ஜனநாயகனை ஒதுக்குது. ஜனநாயகன் எப்போ வருங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணி பரபரப்பை கிளப்புகிறார்கள். உண்மை இதுதான். நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு பாருங்க, நீங்கள் படத்தை பார்த்தோன்னா நான் சொல்கிறது எல்லாம் உண்மைன்னு தெரியும். இந்த படத்துக்கு ஏடா நீங்கள் எதிர்த்தீங்க அப்படின்னு. ஸோ எதிர்ப்பது போல் எதிர்ப்பது, அடிப்பது போல் அடிப்பது எதுவும் உண்மை இல்லை. எல்லாம் தோற்ற மயக்கம் தான், எல்லாம் காணல் நீர் தான். உண்மை என்ன என்பதை தயவு செய்து கள அரசியலை, யதார்த்த அரசியலை படித்தவர்கள், புரிந்து கொண்டவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை விளக்குவது ஊடகத்தின் கடமைங்கிற அடிப்படையில் தான் இந்த உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.